ஆனால் சில பேருக்கு தான் அந்த ஸ்டேஜ் திறமை, ஸ்டேஜில் ஏறி நாடக மே ஸ்டேஜில் ஏறி மேடையில் ஏறி பண்ணாதான் அங்கங்கே எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சின்ன சின்ன வாய்ப்பு கிடைக்கும், அதில் பேசியிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப நிறையா பேச தெரியாது. இன்னமும் கூட ஸ்டேஜ்னா கொஞ்சம் நடுக்கம் தான். வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு, முப்பது வருஷம் ஆச்சு. ஸ்டேஜ்னா கொஞ்சம் என்ன செய்யும், கொஞ்சம் நடுக்கம் தான். ஆனால் நீங்கள் உங்கள் வயசில் அழகாக உங்களை இந்த பள்ளி வந்து மேடையில் ஏறி பாடல், கவிதை, பேச்சு திறன் அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஊக்குவிச்சிருக்காங்க. நீங்கள் உண்மையிலே வந்து இந்த கலந்துக்கிட்டு மட்டும் அல்ல, இன்னும் நிறைய பேருக்கு திறமை இருக்கும், அதில் செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் நினைக்க வேண்டாம், அவங்க தான் வந்து ரொம்ப திறமைசாலி, நம்மளுக்கெல்லாம் திறமை இல்லைன்னு நினைக்க வேணாம். எல்லாத்தையுமே ஒவ்வொரு திறமை இருக்கு, அவங்க ஏற்றி மேடையில் ஏற்றி பாட வச்சுருக்காங்க. அவங்களும் அவங்க நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இன்னை இன்றைய தினம் என்ன தினம்? தினம் யாருடைய தினமாக அனுசரிக்கப்படுகிறது? பண்டிட் ஜவஹர்லால் நேரு. சரியா? அவரோட இந்தியாவின் நிறைய சொன்னாங்க, நான் சொல்லவே தேவையில்லை. நிறைய சார் நிறைய பேசினாங்க. ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்து அவர் வந்து இந்த தேசத்துக்காக பாடுபட்டிருக்காரு. மகாத்மா காந்தியோட ரொம்ப மகாத்மா காந்திக்கு நெ நெருக்கமானவர், அன்பானவர். அதுக்கப்புறம் குழந்தைகள் மேலே ஒரு அந்த மகாத்மா நேரு மாமா வந்து நேருவை தான் நம்ம மாமான்னு சொல்லியிருக்கோம். எந்த தலைவரையும் நம்ம மாமான்னு சொல்லது. நம்ம மாமான்னு சொன்னாலே நமக்கு ஒரு அன்புக்குரியவங்க, பாசத்துக்குரியவங்க, நேசத்துக்குரியவங்க. சரியா? ஒரு அரசியல் தலைவரை மாமான்னு சொல்லி நம்ம அழைச்சது எதனால? அவர் வந்து குழந்தைகள் மேலே வந்து அளவுக்கரிய பிரியம், அளவுக்கரிய அன்பு, அளவுக்கரிய நேசம் அவர் வந்து குழந்தைகள் மேலே வைத்திருந்த காரணத்தினால அவர் வந்து தன்னோட பிறந்த நாளை குழந்தைகள் தினமாகவே கொண்டாடட்டும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சுட்டு போயிருக்காரு. மகா நேரு வந்து எப்படின்னா பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, செல்வ குடும்பத்துல ராஜ யோகத்துல பிறந்தவர். அவரோட அப்பா வந்து பெரிய லாயர், அம்மா வந்து பெரிய அரசி. அவ்வளோ அந்த உயர்ந்த அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே குதிரையில, அதுக்கப்புறம் ஹார்ஸ் ரைடிங், மற்ற எல்லா விதமான பயிற்சிகள் எடுத்து அவரோட வீட்டுக்கு வெளியே வந்து வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வளர்ந்து அந்த உயர்வாக வந்ததுக்கப்புறம் தேசம் வந்து விடுதலைக்காக போராடிட்டு இருக்கப்போ அந்த அவங்க அப்பா அம்மாலாம் வந்து லாயராக இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து தேசத்தோட பற்றுதல் காரணமாக, மகாத்மா காந்தியோட தூண்டுதலின் காரணமாக தேசத்துக்காக பாடுபட்டு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா அவரோட செல்வாக்கு, அவர் நினச்சா சுகமாகவே இருந்திருக்கலாம், வெளியே வந்து கஷ்டப்படணும் துன்பப்படணும்னு அவசியம் இல்லை.